அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஆன்லைனில் ஒரு மேட் ஒன்று வாங்கினேன், க்ளீனிங் மேட்டு. அது நல்லா தான் இருக்குது. வாங்க அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் எதுவுமே ஆன்லைனில் வாங்க மாட்டேன் எப்பவுமே. அது நேராக போய் திருப்பி திருப்பி பார்த்து பார்த்து வாங்கினா தான் திருப்தியாக இருக்கும். சரி, இதை சொ நிறைய பேர் சொன்னாங்க நல்லா இருக்குது அந்த க்ளீனிங் மேட்டுன்னு. சரி வாங்கி பார்க்கலாம் தான் பார்த்தேன், வாங்கினேன். இது வந்து அஞ்சு மேட் வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபான்னாங்க. பத்து மேட் வாங்கினா இரநூத்தி ஒம்பது ரூபான்னாங்க. சரி இதே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து மேட் ஒன்று ஆர்டர் பண்ணினேன். அதை தான் இப்போ உங்கள்கிட்ட காட்டிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லா தான் க்ளீனிங் பண்ணுது. நம்ம டென்ஷன் இல்லை. அந்த துணி இருக்கு இல்லையா, அது என்ன தான் நம்ம சோடா உப்பு போட்டு சுடு தண்ணியில் காய்ச்சி என்ன தான் புழிஞ்சு போட்டாலும் அந்த எண்ணெய் வாடை இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் தூக்கி தூக்கி போட்டு பழைய துணியெல்லாம் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அது அழுக்கானது எண்ணெய் பிசுக்கானது தூக்கி போட்டுருவேன். அது மாதிரி தான் செஞ்சிட்ருந்தேன். சரி இதை பார்க்கலாம் தான் ட்ரை பண்ணலான் தான் வாங்கியிருக்கேன். கரெக்டாக பத்து மேட்டு கொடுத்துருக்காங்க. நல்லாவும் பேக் பண்ணி வந்துருந்தது. அப்புறம் முதல்ல இதை நம்ம எடுத்துக்கலாம். இது எப்படி செய்யுது இப்போ நான் உங்கள் உங்கள் கூடயே தான் நான் இதை பார்க்குறேன், எப்படி க்ளீனிங் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு நான் இன்றைக்கி காலையில் துடைக்கல, அப்படியே தான் வச்சுருந்தேன். இப்போ தான் நான் அடுப்பாங்கரைக்கே வந்திருக்கேன், தொழுதெல்லாம் முடிச்சிட்டு. சரி அதுக்கு இந்த பார்சலும் வந்தது. சரி இதை அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டேன். பாருங்கள், இந்த நல்லா தான் போகுது, பளிச்சுன்னு தான் இருக்குது. எண்ணெய் பிசுக்கெல்லாம் உடனே போயிடுச்சு. ஐயோ ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு பொருள் நம்ம வாங்கி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு சந்தோஷமாக தானே இருக்கும். சரி என்னடா இது வாங்கி பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சேன்னு நினைக்கும்போது சரி நல்லா இருந்தால் சரி நல்லா இருந்தால் நல்லா தான் இருக்குது. சரி உங்களுக்கும் சொல்லலாம், உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த அழுக்கு இருக்குன்னு செவுத்துல இருந்த எண்ணெய் கறை கூட போயிடுச்சு. இப்போ ரெண்டாவது அடுப்பையும் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஒரு கையில் கேமரா வச்சுருக்கேன், அதனால் அழுத்தி துடைக்க முடியல. இல்லாட்டி கொஞ்சம் அழுத்தி துடைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா தான் துடைக்க வருது. பரவாயில்ல, இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஒர்த்து தான். இந்த செவுத்துல இருந்த கரையெல்லாம் கூட உடனே போயிடுச்சு. எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் நல்லா தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த டைல்ஸ் எல்லாம். இதெல்லாம் நல்லா தொடச்சி பார்த்தம்போது அந்த மேட்டு ரொம்பவே அழுக்காயிடுச்சு. அடாடா அழுக்காயிடுச்சு, இப்போ ஒரு தடவை தான் யூஸ் பண்ணி தூக்கி போட்டுடணும் போல இருக்கே சரின்னு பார்க்கலான்னு பார்த்தேன். பாருங்களேன் அது என்ன பண்ணுதுன்னு. இவ்வளோ அழுக்காயிடுச்சா? என்ன இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் கூட அதிலே தொடச்சிட்டேன். எவ்வளோ அழுக்காயிடுச்சு பாருங்கள். இது வந்து துவைச்சோம்னா போயிடும், போயிடுது பாருங்கள். ஒரு சின்ன லிக்விடு ஒரு சொட்டு போட்டேன். இல்லாட்டி சோப் போட்டாலும் கூட நல்லா பளிச்சுன்னு அது நல்லா தான் இருக்குது. நல்லா தண்ணியில் கொஞ்சம் அலசிட்டோம்னா நல்லா மாதிரியே ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா போயிட்டுருக்கு பாருங்கள். டென்ஷனே இல்லை. கண்டிப்பாக நீங்களும் இதை வாங்குங்க, வாங்கிக்கோங்க. மீஷோவில் போடுங்க ஒரு ஆர்டர். அப்புறம் பாருங்கள், இந்த இந்த சான் சாமான் துலக்கிற இடத்துல கூட அந்த டைல்ஸில் கொஞ்சம் கரையாக இருக்கும், அதையும் நான் தொடச்சிட்டேன். நல்லாவே போச்சு. நம்ம எதாவது அந்த உப்பு, சோடா உப்பு, எலுமிச்சம்பழம்லாம் கலந்து இதில் வச்சு நம்ம இதெல்லாம் தொடச்சோம்னா அந்த உப்பு தண்ணி கரை கூட போயிடும், போயிடும் போல் இருக்குது. நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். மறுபடியும் இதை அலசி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு திருப்தியாக இருந்தால், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக வாங்கி இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா புழிஞ்சு விட்டோம்னா அது நல்லா காஞ்ச மாதிரியே ஆகிடுது. இதை காயறதுக்கு வெயிலில் கூட போட வேண்டாம்னு நினைக்கிறேன். நன்றி.